Hi guys, welcome back to my channel. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கிளாஸ்கோ ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். ஆமாம், நாங்கள் ஸ்காட்லாண்ட்லேருந்து கிளம்ப போகிறோம். இது எங்கள் பிளான்லேயே கிடையாது. பட் இந்த அமேசிங்கான பிளான் சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு அங்கிள் க்ளோஸ் ஆனாங்க சொன்னேன்ல, அவங்க தான். ஸோ ஆக்சுவல் பிளான் என்னென்னா ஃபோர் டேஸ் தான் ஸ்காட்லாண்ட் ட்ரிப்பு. ஃபஸ்ட் டே அங்கே போகிறோம், அப்புறம் டூ டேஸ் அங்கே சுற்றி பார்த்துட்டு தேர்ட் டே அங்கேருந்து கிளம்புற மாதிரி. ஸோ டோட்டலாக ஃபோர் டேஸ் தான் அங்கே இருக்கிற மாதிரி பிளான். பட் எங்களுக்கு இந்த அங்கிள் என்ன ஐடியா தந்தாங்கன்னா, நீங்கள் இந்த லாஸ்ட் டே அங்கே ட்ராவல் பண்ணி அகெயின் யூகேக்கு போகிறது வந்து ட்ரெயின் ட்ராவல். ஸோ அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளைட்டில் போயிருங்க, அப்போ உங்களுக்கு ஒன் டே சேவ் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு சூப்பரான பிளானு. ஏன்னா எங்களுக்கு யூகேல இன்னும் பார்க்க வேண்டிய பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் இது போனனால எங்களுக்கு ஒன் டே எக்ஸ்ட்ரா கிடச்சி நாங்கள் யூகேல பார்க்க வேண்டிய பிளேஸ்லாம் பார்த்துட்டோம். ஏன்னா நாங்கள் ஸ்காட்லாண்ட் வரதுக்கு முன்னாடியே ஒரு டிக்கெட் வாங்கியிருந்தோம். அது ஒரு பேக்கேஜுன்னு சொன்னேன்ல, ஒரு மூணு பிளேசஸ் கவர் ஆகுற மாதிரி, Sea Life Aquarium, London Eye and Madame Tussauds. So இதெல்லாம் நாங்கள் சீ லைஃப் அக்வேரியம் மட்டும்தான் பார்த்துருந்தோம். மற்றதெல்லாம் அப்புறமா வந்து பார்த்துக்கலாம்னு நினச்சோம். பட் டைம் இருக்காது. ஸோ பார்க்க முடியாதான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் ஸ்காட்லாண்டில் இருக்கிற வரைக்கும். இந்த ஐடியா தந்தனால நாங்கள் ஒன் டே சீக்கிரமாக போயிட்டு அங்கே லண்டனையும் பார்த்துட்டோம். ஏன்னா யூகேல எல்லாமே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வர தான் இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாம் க்ளோஸ் ஆயிரும், எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ ஒரு நாளில் ஒரு கமிட்மெண்ட் தான் வச்சுக்க முடியும். இல்லைனா ஒரு டூ, மேக்ஸிமம் டூ, அவ்வளோதான். அதுக்கு மேலே இருந்தால் எதுவுமே எங்கேயுமே போக முடியாது. அதுவுமே ரொம்ப ஹரிபரியாக தான் போக முடியும். ஸோ எங்களோட நேற்றுக்கே வந்து நாங்கள் டூர் கைட்டை நைட்டே சொல்லிட்டோம், நாங்கள் நாளைக்கு ஃப்ளைட்டில் கிளம்புறோம், ஸோ நாங்கள் நாளைக்கு வரமாட்டோம் நாங்கள் சொல்லிட்டோம். அப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஸ்காட்டிஷ் பீப்புள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறோம். அப்போ தான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இவங்க இங்கிலீஷ் வந்து எங்களுக்கு சுத்தமாக புரியலை. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பேசுவோம்ல ஸ்லாங்கு. ஊரில் ஒரு மாதிரி பேசுவோம், கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவோம், சென்னையில். அது மாதிரி இங்கே ஸ்காட்லாண்டில் எங்களுக்கு பேசுனது சுத்தமாக புரியலை. அவங்க லேக் கூட லாக்குன்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க பேசுகிறது எங்களுக்கு சுத்தமாக புரி புரியவே இல்லை. நாங்கள் டாக்ஸி வேறு புக் பண்ணியிருந்தோம். அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட எப்படி போகிறது இதெல்லாம் சொல்கிறது, அவங்க என்னமோ எங்கள்கிட்ட பேசுகிறாங்க, எங்களுக்கு எதுவுமே புரியல. அங்கங்கே ஒரு ஒரு வார்த்தை புரியுது, அதை வச்சுட்டு நாங்களே மேட்ச் பண்ணி பேசணும். பட் நிறைய இது தப்பாக தான் பேசணும். அதுக்கப்புறம் அவங்க திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எப்படி பேசினாலுமே எங்களுக்கு புரியல. ஸோ ஏஜென்ட் மூலமாக வந்துட்டால் நம்ம இதெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்காது. பட் நம்ம தனியாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போகலாம் அந்த மாதிரி இந்த ஸ்காட்லாண்ட் அந்த மாதிரிலாம் நினச்சோன்னா இவங்கக்கிட்டலாம் பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இதெல்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி பண்ணி தான் நம்ம இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் தனி. ஸோ நாங்கள் லண்டனுக்கு வந்து டூ ஹவர்ஸில் ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு இங்கே வந்தோடனே இன்னொரு சேலஞ்ச் இருந்துச்சு. என்னதுன்னா, நாங்கள் ஸ்காட்லாண்ட் போகிறதுக்கு முன்னாடியே அந்த ஹோட்டலை வந்து நாங்கள் செக் அவுட் பண்ணிட்டோம், நாங்கள் இருந்த ஹோட்டலை. எங்களுக்கு இன்றைக்கி வர பிளானும் இல்லாதனால நாங்கள் வந்து ஹோட்டல் எதுவும் புக் பண்ணவும் இல்லை. நாங்கள் இப்போ போய் எல்லாம் புக் பண்ணிகிட்டு இருந்தோன்னா செம்மையாக லேட் ஆயிரும். இன்றைக்கும் எதுவும் பார்க்கவே முடியாது. புக் பண்ணுறதுலே ஈவினிங் ஆயிரும். ஸோ டே வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரி தான் ஆகும். அப்போ தான் வந்து கிரீஷ் அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, என் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் ட்ராலி எல்லாம் வந்து திங்ஸ்லாம் என்கிட்ட தந்துட்டு நீங்கள் அப்படியே லண்டன் ஐ பார்க்க போயிருங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு தான் வந்து டியூப்பில் அவங்க ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கு போனோம். ஸோ டியூப்னா இந்த ட்ரெயின் தான், அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் தான் அவங்க டியூப்புன்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸ்க்கு போக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு கிரீஷ் அண்ணாட்ட ட்ராலி எல்லாம் திங்ஸுமே கொடுத்துட்டோம். ஸோ அவங்க வந்து இன்னொரு பஸ்ஸில் எங்களை ஏற்றி விட்டாங்க. ஸோ அந்த பஸ்ஸில் போனால் லண்டன் ஐக்கு போயிடலாம் சொல்லிட்டு அதில் ஏற்றி விட்டாங்க.
நாங்கள் வந்து யூகேல மோஸ்ட்லி எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே யூஸ் பண்ணிட்டோம். பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டு எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். ஸோ பஸ்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் டாக்ஸி கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ட்ராலர்லாம் வைக்கிறதுக்கு தனி ஸ்பேஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. அண்ட் பஸ்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. இப்படி போயிட்டுருக்கும்போது தோணுச்சு லண்டன் ஐ லேட் ஆயிரும், க்ளோஸ்ட் ஆயிருமோன்னு நினச்சிட்டு அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்தோம். அங்கே போயிட்டு கூட ஓடி ஓடி போயிட்டுருந்தோம், க்ளோஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி பார்க்கலன்னா நாங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு டைம். ஸ்கெடியூல்லே அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போயிட்டு இருந்தோம். இதுதான் அந்த லண்டன் ஐ. ஸோ இது வந்து டூ தௌசண்டில் பில்ட் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி துபாய்லேயும் இதே செட்டப்பில் வச்சுருக்காங்க. லண்டன் ஐ மாதிரி அங்கே வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் பண்ணியிருந்தாங்க, டூ த்ரீ இயர்ஸ் பேக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் லண்டன் ஐ சுற்றி என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் மோஸ்ட்லி அங்கேயும் கவர் பண்ணியிருந்தாங்க. மேடம் துஷார்ட்ஸ் போல் கூட அங்கே பண்ணியிருந்தாங்க. இந்த சீ லைஃப் அக்வேரியம் எல்லாமே இதே டிட்டோவும் அங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், துபாய் வந்து யூகே பார்த்து தான் இப்படியெல்லாம் டிட்டோவாக எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு லண்டன் ஐ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்போ தெரிய வந்துச்சுன்னா, நான் ஸ்கூல் ஆர் காலேஜ் படிக்கிறப்ப என் அண்ணாவோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து லண்டன் ஐ போகணும், அவங்க அக்கா இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி போகணும் அந்த மாதிரிலாம் பேசி தான் கேள்விப்பட்டிருக்காங்க. எனக்கு அப்போ கூட இங்கெல்லாம் போவோன்னே எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. ஸோ ஒரு வழியாக லண்டனையும் பார்த்தாச்சு. இது பார்க்குறதுக்கும் நாங்கள் பட்ட கஷ்டம் இருக்கே. ஆல்ரெடி நாங்கள் டூ டேஸ் இங்கே வந்து பார்க்க முடியாமல் திரும்பி போனோம். ஸோ இன்றைக்கும் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஓடியெல்லாம் வரோம். நாங்கள் கரெக்டாக எங்கள் லைன் வரும்போது கரெக்டாக நாங்கள் என்ட்ரு ஆகும்போது மிஷின் ஒர்க் ஆகலைன்னு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு டென் மினிட்ஸ் அப்புறம் தான் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் பார்க்கவே முடியாதோன்னு நினச்சோம். பட் ஒரு வழியாக அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் போயிட்டோம் அந்த கேப்சூலுக்குள்ளே. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு டூ டேஸ் இங்கே வந்தப்போல்லாம் டைம் ஆயிடுச்சு, க்ளோஸ்டு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் முடியாது, நமக்கும் லண்டன் ஐக்கும் செட்டே ஆகலை, நம்ம இதை பார்க்காம தான் துபாய் போக போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பார்த்துட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. அங்கே போயிட்டு அந்த கேப்சூல் மேலே வந்து ஃபுல் லண்டனையும் சுற்றி காமிச்சாங்க. அதில் நாங்கள் போன பிளேஸ்லாம் வர தெரிஞ்சுது. பிக் பென், அந்த பக்கிங்ஹாம் பேலஸ், அந்த பிக் பென் இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. நம்ம மிடில் போய் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க கொஞ்ச நேரம். அப்படியே மேலே எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த சைடை கீழே விட்டுட்டாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கும் ஃபுல் ரைடுமே. அண்ட் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகலை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கேப்சூலுக்குள்ளே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் கிட்ட இருந்தோம். அந்த அத்துக்குட்டியும் ரொம்ப தூங்கிட்டு இருந்தான். ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு ஆடியோ கைடும் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு பிளேஸ் வந்தோடனே இது என்ன பிளேஸ் அண்ட் இது எதுக்கு இதுக்கு பண்ணியிருக்காங்க, இது எப்படி இது வந்துச்சு, எப்போ இது கட்டினாங்க, ஸோ எல்லாமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருந்துச்சு.
துபாய் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து அவங்க யூஎஸ், யூகே எல்லாம் பார்த்து கொஞ்சம் காப்பி அடிக்க தான் செய்வாங்க. பட் காப்பி அடித்தாலுமே அதை விட எவ்வளோ பெட்டராக கொடுக்க முடியுமோ அப்படி தான் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து லண்டன் ஐ மாதிரியே துபாயில் பண்ணாங்க. அது பேர் எயின் துபாய். எயின்னா அரபிக்கில் வந்து ஐன்னு அர்த்தம். இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அங்கே பண்ண ஆரம்பித்தாங்க. பட் ஹைட்டு வந்து இது வந்து லண்டன் ஐ வந்து one thirty five meters, but Ain Dubai வந்து டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ். ஸோ கேப்சூலுமே இதை விட ரொம்ப பெருசு. நாங்கள் இப்போது இருக்கிறத விடவே இன்னும் ஒரு டபுள் டபுள் டைம்ஸ் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி தான் எயின் துபாய் இருந்துச்சு. அங்கேயும் வந்து பக்கத்தில் ட்ரோன் ஷோ அது மாதிரிலாம் அடிக்கடி பண்ணுவாங்க. அண்ட் அங்கேயும் வந்து அக்வாரியம், இங்கே சீ லைஃப் அக்வாரியம் இருக்க மாதிரி அங்கேயும் அக்வாரியம் வச்சுருக்காங்க. இதை விட சூப்பராக இருக்கும் அது. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் டனல் கூட ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறமா அந்த மேடம் துஷார்ட்ஸ், இந்த வேக்ஸ் ஸ்டாச்சுலாம் இருக்கும்ல, செலிப்ரிட்டிஸோட வேக்ஸ் ஸ்டாச்சூஸ் மாதிரி அங்கேயும் இருக்குது. நாங்கள் அங்கே போனதில்லை, பட் யூகேல தான் அது போனோம். அண்ட் துபாயில் வந்து எல்லாமே வந்து இப்போது கட்டின பில்டிங் மாதிரி தான் ஃபீல் ஆகும். இந்த கிளாஸ் வச்சு ரொம்ப கிமிக்ஸ்லாம் போட்டு அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. லைட்ஸ்லாம் நிறைய வச்சு. மாதிரி ஏஷியன் டைம்ஸில் உள்ள பில்டிங் அப்படிலாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே இந்த மாடர்ன் ஏராவில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். இந்த ரைட் முடிகிறப்ப வந்து என் ஃப்ரெண்ட் அண்ட் சுதர்ஷனோட கலீக் ஒருத்தவங்களும் வந்து கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களை மீட் பண்ணுறதுக்காக கீழே உள்ள ஃப்ரெண்ட் அவங்க கூட நாங்கள் போய் ஒரு டின்னர் சாப்பிட்டுட்டு அண்ட் அப்புறம் அவங்கள டியூப்பில் கொண்டு விட்டுட்டு நாங்களும் டியூப்லேயே கிளம்பி வந்துட்டோம். ஸோ கிளம்பி நிறைய ஷாப்பிங் பிளேஸ்லாம் இந்த வாட்டி போ இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ப்ரைம் மார்க் அங்கெல்லாம் போனோம். ஸோ நானும் என் ஃப்ரெண்டு சுதர்ஷன் மூணு பேரும் அண்ட் அத்துக்குட்டி எல்லோரும் சேர்ந்து அந்த ப்ரைமார்க் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணணும். ஸோ நாங்கள் ப்ரைமார்க் போனப்போ வந்து பிருத்திவ் ஷா கிரிக்கெட்டரை மீட் பண்ணோம். ஸோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நாங்கள் வந்து அதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் அதெல்லாம் காமிக்கிறேன். ஸோ டியூபுக்கு போயிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். ஸோ என் ஃப்ரெண்டு அனுஜா வந்து ஹோட்டல் எதுவும் புக் பண்ணாதீங்க, என் ரூம்லேயே ஸ்டே பண்ணிக்கலாம், என் ரூம்மேட் வேறு இல்லைன்னு ரொம்ப ஸ்வீட்டாக எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டா. ஸோ அங்கே வந்து ஃபிஷ் கறியும் செஞ்சு வச்சுருந்தா. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு
அவளோட பெட்ஷீட்ஸ்லாம் எங்களுக்கே தியாகம் பண்ணிட்டா. ஸோ நைட்டு நாங்கள் நல்லா தூங்கினோம். மார்னிங் அவள் கிளம்பிட்டா. அவள் ஒர்க் இருந்துச்சுன்னு அவள் கிளம்பிட்டா. ஸோ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக கிளம்பி மேடம் துஷாட்ஸ், அதுக்கப்புறமா ஹாரி பாட்டர் அங்கெல்லாம் போனோம். அதெல்லாம் வந்து நம்ம இன்னொரு vlogல பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த vlog பார்த்துட்டு இருந்தீங்கன்னா thank you so much. And இது மாதிரி நிறைய vlogs பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் டு our channel. இந்த யூகே சீரீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் பிடிக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஹாரி பாட்டர் ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ வரப்போகுது. Until then bye.
ஜாபுக்கே போயிருப்பேன்.